தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஜெபித்து ஜெபித்து இயேசுவை போல் ஜெபத்தில் வளர வேண்டும். இயேசு தேவன் வாழ்ந்தது போல் நானும் வாழ வேண்டும். ஜெபித்து ஜெபித்து இயேசுவை போல் ஜெபத்தில் வளர வேண்டும். இயேசு தேவன் வாழ்ந்தது போல் நாமும் வாழ வேண்டும். இயேசுவே என் மேல் இறங்குமே, ஆவியால் என்னை நிரப்புமே. இயேசுவே என் மேல் இறங்குமே, ஆவியால் என்னை நிரப்புமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இப்படியும் ஜெபிக்க வேண்டும் என்று ஒரு இறை சிந்தனையோடு மீண்டுமாக உங்களை நான் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவருடைய இயேசுடைய நாமம் என்றும் மகத்துவம் பெறுவதாக. Praise the Lord. அன்பார்ந்தவர்களே, நாம் ஜெபிக்கிறோம், பட்டும் படாம ஏதோ கடமைக்காக நாம் ஜெபிக்கிறோம். இருந்தாலும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இப்படியும் ஜெபித்தால் மிகுந்த ஆசீர்வாதமாகவும் அற்புதகரமான ஒரு வாழ்க்கையாகவும் நாம் வாழ முடியும். நம்முடைய வாழ்க்கை மிக மிக குறுகலானது. அதை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அதை நல்ல முறையில் நாம் வாழ்ந்து காட்டணும்னா நாம் இப்படியும் ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? ஒன்றாவது, அழுது ஜெபிக்கணும். நாம் எல்லோரும் கண்ணீரோடு அழுது ஜெபிக்கணும். நம் அருள்நாதர் இயேசு நமக்கு முன்மாதிரியாக இருந்தார். அவர் எங்க அழுதார்? எங்க அழுது ஜெபித்தார்? லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு இறைவசனங்களை நாம் வாசிக்கிறோம். இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் அதை பார்த்து அழுதார். ஏன் அழுதார்? இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ தேர்ந்து எடுத்து கூடாதா? இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீர் அறிந்திருக்க கூடாதா என்று அழுதார். ஆம் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் அழுது செபிக்கணும். எதற்காக? இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்காக நாம் ஜெபிக்கணும், அழுது ஜெபிக்கணும். எத்தனை கோடி மக்கள் பாவ இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அறியாமை இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இறை வார்த்தையே தெரியாத கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எத்தனை மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் அழுது ஜெபிக்கணும். நம்முடைய திருத்தந்தைக்காக நாம் அழுது ஜெபிக்கணும். ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆயர்களுக்காக நாம் அழுது ஜெபிக்கணும். நாலே முக்கால் லட்சம் குருக்களுக்காக நாம் அழுது ஜெபிக்கணும். எட்டரை லட்சம் துறவிகளுக்காக நாம் அழுது ஜெபிக்கணும். ஏன்? நம் குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்கணும். நம்முடைய பிள்ளைக்காக நாம் ஜெபிக்கணும்.
நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஜெபிக்கணும், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கணும். இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்களுக்காக நாம் அழுது அழுது ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் மிகுந்த பலனை நாம் பெற்று ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று நாம் சுவைத்து பார்க்க முடியும். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஏன் இதை அழுது ஜெபிக்கணும்னு நாம் பார்க்கும்போது திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு எட்டு சொல்லும், உன் கண்ணீரை என் தோற்பையில் நான் சேர்த்து வைத்துள்ளேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். பாருங்களேன், அந்த கண்ணீருக்கு அவ்வளோ வேல்யூ. யார் ஒருவர் கண்ணீரோடு ஆண்டவரை பார்த்து நாம் ஜெபிக்கிறார்களோ ஆண்டவர் வந்து அந்த கண்ணீரை வந்து தோற்பையில் சேர்த்து வைப்பார். ஐயோ என் செல்ல பிள்ளை என் கண்ணீரை விட்டு ஜெபிக்கிறான் என்று உடனே ஆண்டவர் செவி சாய்ப்பார் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அறிவுறுத்துகிறார். திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஆறு அஞ்சில் நாம் வாசிக்கிறோம், கண்ணீரோடு விதை விதைப்பவர்கள் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்களாம். நானும் நீங்களும் கண்ணீரோடு அழுது அழுது ஜெபிக்கின்ற பொழுது மகிழ்ச்சியோடு அதனுடைய பலனை பெறுவீர்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. Praise the Lord. Hallelujah, hallelujah. பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், அன்று எரேமியா இறைவாக்கினர் அழுது ஜெபித்தார். எரேமியா பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது இறைவசனம், நீங்கள் இதற்கு செவி கொடுக்காவிட்டால் உங்கள் செருக்கை முன்னிட்டு என் உள்ளம் மறைவில் அழும் என்று எரேமியா அழுது அழுதார். நீங்கள் இதற்கு செவி கொடுக்காவிட்டால், பாருங்களேன், இன்று எத்தனை மக்கள் நாம் இறைவார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறோம்? யோசித்து பார்க்கணும். பெயரளவில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. இறைவார்த்தையை கேட்டு அதை வாழ்வாக்கணும். அப்ப நாம ஜெபிக்கணும், ஆண்டவரே இந்த அகில உலக திருச்சபை எங்கும் இறைவார்த்தை அறிவிக்கப்படாத இடமே இருக்கக்கூடாது, இறைவார்த்தை கேட்கக்கூடாத மக்களே இருக்கக்கூடாது. நாம் கண்ணீரோடு ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம் குரலுக்கு நாம் செவி சாய்ப்பார். Praise the Lord. Hallelujah. புலம்பல் ஆகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் கூறுகிறது, இரவும் பகலும் வெள்ளம் என கண்ணீர் பொழி, உனக்கு ஓய்வு வேண்டாம், கண்ணீர் விடாமல் நீ இருக்க வேண்டாம் என்று புலம்பல் ஆகமத்தில் சொல்லுது. நாமும் நீங்களும் அழுது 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 ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? இரவும் பகலும் அழுது ஜெபித்து வல்லமை பெறணும், இரவும் பகலும் அழுது ஜெபித்து வல்லமை பெறணும், ஓடி நடந்து இறையரசை வளர செய்யணும், ஓடி நடந்து இறையரசை வளர செய்யணும். ஆம் பிரியமானவர்களே, இரவும் பகலும் நாம் அழுது ஜெபிக்கணும். நாம் முன்பு கூறியது போல நாட்டுக்காக, நாட்டு தலைவர்களுக்காக, நல்ல மழைக்காக, இந்த சமூகத்திற்காக, கத்தோலிக்க திருச்சபைக்காக அழுது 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 நாம் ஜெபித்து ஜெபித்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம வாழ முயற்சிப்போம். Praise the Lord, praise the Lord, hallelujah. இது முதலாவது கருத்து. இரண்டாவதாக பிரியமானவர்களே, விடாமுயற்சியோடு ஜெபிக்கணும்.
விடாமுயற்சியோடு ஜெபிக்கணும். ஏதோ வந்து ஆண்டவர் இடத்துல வந்துட்டு ஆண்டவரே எங்கள் மீது இரக்கமாயிரும் இது அது நாம் எல்லாம் புலம்பி ஜெபம் பண்ணதை விட நாம் என்ன பண்ணோம்னா, ஆண்டவர் தரல அப்படின்ற போது ஆண்டவர் காலம் தாம தராது இருக்க மாட்டார். காலம் தாமதப்படுத்துவார், ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். ஆனால் நாம் என்ன பண்ணணும்? விடாமுயற்சியோடு ஜெபிக்கணும். இதற்கு உதாரணம் என்ன? புதிய ஏற்பாட்டில் மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி எட்டு இறைவசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது, தீர் சீதோனை நோக்கி இயேசு அப்படி நெருங்கி வரார். தீர் சீதோனை நோக்கி கானானிய பெண் ஒருவள் இயேசுவை பின்தொடர்ந்து, இயேசுவே தாவீதின் மகனே, பேய் பிடித்து இருக்கிற என் மகள் மீது இரக்கமாயிரும், அவ பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கிறாள், ஆண்டவரே என் பிள்ளை மீது இரக்கமாயிரும்னு அவ விடாமுயற்சியோடு தொடர்ந்து ஜெபம் பண்ணின்னு வராங்க. கூட இருந்த அப்போஸ்தலர்கள் எல்லாம் எரிச்சல் படுறாங்க, கோவப்படுறாங்க. உடனே ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, ஆண்டவரே இந்த பெண்மணியை போக விடுங்களேன் அப்படின்றார். ஆண்டவர் சொல்றார், பிள்ளைகளுக்குரிய உணவை நாய்களுக்கு போடுவது முறையல்ல அப்படின்னு சொல்றார். ஆனா அந்த கானானிய பெண் சோர்ந்து விட்டாளா? கிடையவே கிடையாது. திரும்பவும் கேட்கிறார், இயேசுவே அப்பா என் பிள்ளை மீது இரக்கமாயிரு. அந்த விடாமுயற்சியோடு பண்ணும்போது அவர் ஒரு வார்த்தையை சொல்றார், மேசையிலிருந்து கீழே விழும் ரொட்டி துண்டுகளுக்கு நாய் உரிமையாகும் தானே ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது உடனே ஆண்டவர் சொல்றாரு, அம்மா உன் நம்பிக்கை பெரியது என்று அம்மகளை சௌக்கியப்படுத்தியதாக இறைவார்த்தையில் நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் அந்த கானானிய பெண்ணை போல விடாமுயற்சியோடு ஜெபிக்கணும். ஆண்டவரே நீர் என் மீது இறங்கும், என் குடும்பத்தின் மீது இறங்கும், என் பிள்ளையின் மீது இறங்கும், என் சமூகத்தின் மீது இறங்குன்ட்டு நாமளும் விடாமுயற்சியோடு ஜெபிக்கணும். Praise the Lord. Hallelujah, hallelujah. பழைய ஏற்பாட்டில் ஏசாயா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவசனத்துல நாம வாசிக்கிறோம். யாக்கோபு ஆண்டவரிடத்தில் போராடி கேட்பார் விடாமுயற்சியோடு, நீர் எனக்கு ஆசீர் வழங்காவிட்டால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன் என்று விடாமுயற்சியோடு அவர் என்ன பண்ணார்னா ஆண்டவரை பற்றி கொண்டு வேண்டினார். ஆண்டவர் அங்கு ஆசீர்வதித்தார் என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் அழுது ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? விடாமுயற்சியோடு ஜெபிக்கணும். இது இரண்டாவது கருத்து. மூன்றாவதாக பிரியமானவர்களே, நாம் தனிமையில் ஜெபிக்கணும். மூன்றாவது வந்து நாம் தனிமையில் ஜெபிக்கணும். ஜெபிப்பதற்கென்று சிறந்த நேரத்தை ஒதுக்கி அந்த ஜெப சூழ்நிலையை உருவாகணும். நல்ல மனப்பக்குவத்தை எல்லாம் ஒருமுகப்படுத்தி தன்னுடைய காவல் தூதர்களை நாம் அருகால வச்சு நாம் தனிமையில் போய் ஆண்டவரிடத்தில் தனிமையாக ஜெபிக்கணும்.
இயேசு நமக்கு அதை தான் கற்றுத்தந்தார். மார்க் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாறு இறைவசனம் வாசிக்கிற பொழுது, இயேசு விடியற்காலையில் கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்று அங்கே அவர் ஜெபித்தாராம். தனிமையான இடத்துக்கு சென்று அவர் பிதாவின் இடத்தில் ஜெபித்தாராம். அந்த ஜெபத்தை போல அதே போல நானும் நீங்களும் நமக்கென்று ஒரு தனிமையான இடத்தை உருவாக்கி தனிமையில் போய் ஆண்டவரோடு நாம ஜெபம் பண்ணனா அந்த ஜெபத்துக்கு மிகுந்த வல்லமை உண்டு. Praise the Lord. Hallelujah, hallelujah. லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு இருபது வாசிக்கின்ற பொழுது, இயேசு ஒலிவ மலைக்கு சென்றார். இயேசு ஒலிவ மலைக்கு சென்றார். சோதனைக்கு உட்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள் என்று கூறி கல்லெறியும் தூரத்திற்கு சென்று, கல்லெறியும் தூரத்துக்கு தனியே சென்று இயேசு ஜெபித்தார். பாருங்களேன், நானும் நீங்களும் சோதனைக்கு உட்படாதபடி ஜெபிக்கணும்னா தனிமையில் ஜெபிக்கணும். ஆம் பிரியமானவர்களே, மூன்று கருத்துக்களை இந்த இறை செய்தியில் நான் உங்களோட பகிர்ந்தேன். ஒன்று, அழுது ஜெபிக்கணும். இரண்டு, விடாமுயற்சியோடு ஜெபிக்கணும். மூன்று, தனிமையில் ஜெபிக்கணும். அன்பு பிள்ளைகளே, இந்த இறை செய்தியை கேட்கிற நீங்கள் தயவு செய்து இந்த மூன்றுத்தையும் நீங்கள் கடைபிடிங்க. ஆண்டவர் நிச்சயம் என்னையும் உங்களையும் நம்முடைய எல்லா ஜெப விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். அருள் இருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.